நண்பர்களே, அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை அடையலை. விருப்பத்தன்மை அடைஞ்சாலும் நொடி பொழுதுல விந்து வந்து வெளியேறிடுது. நானும் ஏதேதோ மருந்து மாத்திரைகள் சாப்பிடாத மருந்துகள் கிடையாது, சாப்பிடாத மாத்திரைகள் கிடையாது, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டுங்க. என்னென்ன சொன்னாங்களோ அந்த மாதிரி பத்தியம் கூட இருந்து முடிச்சுட்டுங்க. ஆனால் கடுவளவு கூட எனக்கு அந்த விருப்பத்தன்மைன்றது இல்லவே இல்லைங்க. என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு கவலையும் வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து வந்து ஸ்பெஷலாக இப்போ நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய பேருக்கு இது கொடுக்கணுன்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி தீபாவளியில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ப்ளஸ் முத்துன்ற ஸ்பெஷல் மருந்து ஆஃபரில் கொடுத்துருந்தோம். இப்போ கோல்டு வந்து ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்க போகிறோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க பாருங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த கோல்டு வந்து எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். சரி வர எனக்கு விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தால் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல, விந்து வெளியேறனா அடுத்த நிமிஷமே தொகண்டு போகுது, பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, சுருங்கி போச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்குமே நம்ம கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. இவங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண்மைக்குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை மிக மிக எளிமையான முறையில் சரி செய்கிற அளவுக்கு என்கிட்ட மூலிகை மருந்துகள் கொட்டி கிடக்குதுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்க்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து சின்ன வயசில் வந்து அதிகப்படியான சுயன்பம் பண்ணுறதுனால கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லாமல் போயிடுங்க. வினப்பத்தன்மை வந்தாலுமே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வந்து உடல் உறவுல ஈடுபட முடியாது. அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டாலும் விந்து வந்து சீக்கிரம் வெளியேறிடுங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு நம்மளுக்காகவே இருக்கவே இருக்குது இந்த கோல்டு மூலிகை மருந்து. இந்த கோல்டு மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. நல்லா வேறு லெவலில் விருப்பத்தன்மை கொடுக்கும். எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதுவும் வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான். தீபாவளியில் நிறைய பேருக்கு நம்மளால் வந்து ரெஸ்பான்சிபிள் பண்ண முடியல. கால் பண்ணவங்களுக்கு சில பேருக்கு அனுப்ப முடியாமல் போயிடுச்சு. அவர்களுக்கு நிறைய பேர் இதில் வந்து வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, ரெகுலராக நம்மக்கிட்ட வாங்குறவங்களே நம்மளால் நம்மக்கிட்ட வந்து தீபாவளி ஆஃபரில் வாங்க முடியாமல் போயிடுச்சு. அவங்களுக்காக இந்த கோல்டு ஸ்பெஷல் மருந்து வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து எக்ஸ்வலோ இல்லை எக்ஸ்வல் கோல்டு கிடையாது, இது ஒரு ஸ்பெஷல் கோல்டு மருந்துன்னு சொல்லலாம். இந்த மாத்திரை பாருங்கள், நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்ககிட்ட பார்த்தே இருக்க முடியாது. எங்ககிட்ட இல்லை, வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது இந்த ஸ்பெஷல் மூலிகை மருந்து. இன்றைக்கி தான் வந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம், இதை வந்து சேல்ஸ் பண்ணுறோம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும், நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம், விந்து வந்து சீக்கிரம் வந்தாதுங்க. நார்மலாக இந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு தண்ணிக்கு பதில் பால் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். குறைஞ்சபட்சம் பத்து மணி நேரத்துக்கு உடம்புல வந்து ரியாக்ட் ஆகுங்க. நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ உடல் உறவுல ஈடுபடலாம். அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே.